அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் குர்ஆனுடைய 30 ஜுசுக்கள், 2 பாகங்களில் ஒரு பாகம் 15 ஜுசுக்கள் இன்றைய தராவீஹிலே நாம் கேட்டு நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஓதிய அந்த சூறாக்களில் சூரா பனி இஸ்ராயில், சூரத்துல் கஹ்ஃப், அந்த சூறாவிலே நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் ரொம்பவும் பெரிதாக தடிப்பமாக சொல்லியிருப்பார்கள். அந்த இடத்துல ஓர குறிப்பில் குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஸ்ஃபுல் குர்ஆன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அந்த வார்த்தை தான் வல் யத்தலத்தஃப், மென்மையாக ஆகி கொள்ளட்டும் அப்படின்னு அர்த்தம். அதில் தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அல்லாமா ஒலியுல்லா ஷாதிலி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப்னு 7 தடவை வலது உள்ளங்கையை நெஞ்சு பக்கத்தில் வச்சு நெஞ்சை பார்த்து கொண்டே யா லத்தீஃப் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தஆலா உள்ளத்திற்கு நிம்மதியை தருவான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு யா லத்தீஃப் அப்படிங்கிறத 7 முறை வலது உள்ளங்கையை இதயத்தின் பக்கமாக வச்சு இதயத்தை பார்த்துக்கிட்டே 7 தடவை சொன்னால் அல்லாஹு தஆலா உள்ளத்தில் நிம்மதியை தருவான். உள்ளம் நிம்மதி அடைஞ்சிட்டா எல்லாமே நமக்கு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக நமக்கு தென்பட்டு விடும். அதைத்தான் அல்லாஹு தஆலா அந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறான் என்பதாக ஆன்மீக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். சரி, ஹைர். இப்போ அந்த அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நாம் சில மார்க்க சட்டங்களை நோன்பு சம்பந்தமாக நம்ம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முறிப்பது கூடுமா என்ற தலைப்பின் கீழே நம்ம இன்னைக்கு சில விஷயங்களை சட்டங்களை தெரிய இருக்கிறோம்.
அது என்னது? முறிப்பது கூடுமா? ஃபர்லான நோன்பை முறிப்பது கூடுமா? நஃபிலான சுன்னத்தான நோன்பை முறிப்பது கூடுமா? அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்லான நோன்புனா நமக்கு ரமதான் மாத 30 நாட்கள் நோன்பு தான் ஃபர்லான நோன்பு. சுன்னத்தான நஃபிலான நோன்பு அப்படின்னு சொன்னால் நம்ம நேற்று வரிசைப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 8 நோன்பு கிட்ட அதனுடைய அந்தஸ்து ரீதியாக முதல் அந்தஸ்து, இரண்டாவது அந்தஸ்து, மூன்றாவது அந்தஸ்துன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் உள்ள நஃபிலான நோன்பு, சுன்னத்தான நோன்பு, இதை முறிப்பது கூடுமா? மார்க்க வல்லுநர்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் நமக்கு சொல்கிறாங்க, ஃபர்லான நோன்பை முறிப்பது கூடாது. ஃபர்லான நோன்பை முறிப்பது கூடாது. அப்படியே உங்களுக்கு ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டுருச்சு, நோய் அதிகமாயிடுச்சு, அல்லது வேறு ஏதாவது ஒரு சூழல்ல நீங்கள் மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டீங்க, இது மாதிரியான சூழல்கள்லாம் மனிதனுக்கு ஏற்படும் தானே, மனுஷன் தானே. இப்போ இந்த மாதிரியான நேரங்களில் மருத்துவர் சொல்கிறாரு நோன்பை முறிச்சிருங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னா அப்போ அந்த ஃபர்லான நோன்பை நம்ம முறிப்பது கூடும். இல்லை என்றால் ஃபர்லான நோன்பை முறிப்பது கூடாது. அப்படியே நம்ம ஃபர்லான நோன்பை முறிச்சிட்டாலும் நோன்பு வைத்தது போலவே இஃப்தார் வரைக்கும் நம்ம இருக்கணும். இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் நோன்பு வச்சது மாதிரியே இருக்கணும். அதே சூழலில் நோன்பு வச்சா நம்ம எப்படி சாப்பிட மாட்டோமோ, தண்ணி குடிக்க மாட்டோமோ, அது போல தான் நோன்பை நம்ம முறிச்சிட்டாலும், நான் தான் நோன்பு முறிச்சிட்டேனே, பிரியாணி வாங்கி சாப்பிட்றேன், தலைப்பக்கட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லாரும் பார்க்குற மாதிரி, துபர் நான் பிரியாணி சாப்பிட்றேன், நான் நோன்பு முறிச்சிட்டேன் அப்படின்னா என்ன செய்யக்கூடாது, காட்டெல்லாம் கூடாது. பரலான நோன்பை முறிச்சிட்டாலும் நம்ம என்ன செய்யணும், அதே நோன்பு வைத்த நிலைமையிலேயே தான் இருக்கணும். இது பரலான நோன்பிற்கான சட்டம். நஃபிலான நோன்பிற்கு என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால், நஃபிலான நோன்பை முறிப்பது கூடும். நஃபிலான நோன்பை முறிப்பது கூடும். கொஞ்சம் நல்லா கவனிங்க, தூங்காமல் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு இப்போ தான் வரும். நஃபிலான நோன்பை முறிப்பது கூடும். ஆனால் அதுக்கும் சில நிபந்தனைகள் உண்டு. என்ன நிபந்தனை அப்படின்னு சொன்னால், நஃபிலான நோன்பை முறிப்பதாக இருந்தால் ஏதாவது உங்களுக்கு தங்கடம், ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு சிரமம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கணும். அப்படி இருந்தால் தான் நஃபிலான நோன்பை முறிப்பது உங்களுக்கு கூடும். அதுபோல பெண்களாக இருந்தால், அதுவும் குடும்ப தலைவிகளாக இருந்தால், கணவன் வந்து சொல்றார், நோன்பு முறிச்சிருமா அப்படின்றார். நீங்கள் நஃபிலான நோன்பு, சுன்னத்தான நோன்பு குடும்ப தலைவிகள் வச்சிருக்கிறாங்க. கணவன் வந்து நீ நோன்பு முறிச்சிருமான்னு சொன்னால் உடனே சட்டுன்னு தண்ணியை குடிச்சிட்டு நோன்பை முடிச்சிருவோம். ஏன்னா கணவன் சொல்லிட்டார். கணவனுடைய சொல்லை கேட்பது குடும்ப தலைவிகளுக்கு கட்டாயமான கடமை. அந்த அடிப்படையில் நஃபிலான நோன்பை, சுன்னத்தான நோன்பை குடும்ப தலைவிகள் முறிப்பது கூடும், கணவனுடைய அந்த கட்டளையை கொண்டு. இதை சொல்லிட்டு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்னன்னா, ஹஜ்ரத் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரி உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹ் மக்கா, மக்கா மாநகரம் வந்து வெற்றி கொள்ளப்படக்கூடிய அந்த நாளில் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ வந்தாலும் அவங்க கண்ணியப்படுத்துவாங்க. நபி அவர்களுக்கு குடிக்கிறதுக்காக வேண்டி நல்ல ஒரு பாயாசமான ஒரு பானத்தை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாங்கி குடித்தாங்க. குடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குடித்த மிச்சத்தை எப்பவுமே பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்து பழக்கம், அவங்களையும் குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் நமக்கு காண்பித்து தந்த சுன்னத்தான வழிமுறை. எப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை செஞ்சு காட்டியிருக்காங்க. நம்மள பெரியவங்க, நம்ம வாப்பா அல்லது நம்முடைய ஷேகுமார்கள் அல்லது நம்முடைய உஸ்தாதுமார்கள் அவங்க குடித்ததை மிச்சத்தை நமக்கு கொடுப்பாங்க. இந்தப்பா குடிப்பா அப்படின்னு கொடுப்பாங்க. உடனே பறக்கத்தான் அதை வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வச்ச எச்சையை நான் குடிக்கிறதா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் ஊது பில்லா மினன்னார் அப்படி கேட்டுறவே கூடாது. தந்தை கொடுத்தாலும் சரி, தாய் கொடுத்தாலும் சரி, அல்லது உஸ்தாதுமார்கள் ஷேகுமார்கள் யார் கொடுத்தாலும் சரி, உடனே அதை வாங்கி நம்ம என்ன செய்யணும், குடிக்கணும். இதுதான் பரக்கத்து. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பானத்தை குடித்த உடனே உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. நோன்பு வச்சிருக்கியா, நோன்பு முறிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நோன்பு வந்து நான் ரொம்பவும் நிய்யத் செஞ்சு அதை நான் வச்சிருக்கிறேன். சரி, நிய்யத் செஞ்சு வச்சிருக்க, சரி, அது நஃபிலான நோன்பு தானே? ஆமாம், நஃபிலான நோன்பு தான். அதை நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் அதை முறிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான வாய்ப்பட்டு குடிச்சதை மிச்சத்தை கொடுக்குறாங்க. அது ரொம்ப பெரிய பரக்கத்து. அந்த பரக்கத்து திரும்பவும் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குமா அப்படிங்கிறதுலாம் பெரிய விஷயம். அதனால உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட நீ இதை குடிச்சு நோன்பு முறிச்சிருமான்றாங்க. உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அவங்களுடைய கட்டளைப்படியே அந்த நபி அவர்கள் கொடுத்த அந்த மிச்ச பாலை அப்படியே அவங்க குடிச்சு நோன்பு முறிச்சிட்டாங்க. அப்ப இதை கொண்டு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு என்ன சொல்லி காட்டுறாங்க அப்படின்னா, நஃபிலான நோன்பை முறிப்பது கூடும். இது போல இன்னும் சில சம்பவங்களையும் மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப அற்புதமான சம்பவம் என்னன்னா, ஹதரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க பாரசீக நாட்டிலேருந்து இஸ்லாத்தை ஏற்பதற்காக வேண்டி மதீனா நகரத்துக்கு வந்தவங்க. ரொம்ப பெரிய பணக்காரர், ரொம்ப பெரிய வசதி படைத்தவர். எல்லா வசதி வாய்ப்பையும் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ற கலிமாவை சொல்லி நபியோருடைய முபாரக்கான கரத்துல நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் மதீனா நகரத்துக்கு வந்தவர். அப்படிப்பட்ட சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்த உடனே நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு தோழரா அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஆக்குறாங்க. அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு டியர் ஃப்ரெண்டு. யாருக்கு? சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு டியர் ஃப்ரெண்டு. அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட என்ன நல்ல பழக்கம் அப்படின்னா, அமல்கள் செஞ்சாங்கன்னா குடும்பத்தையே மறந்துடுவாங்க. அமல்கள் செஞ்சாங்கன்னா குடும்பத்தையே மறந்துடுவாங்க. குர்ஆன் ஓத ஆரம்பிச்சா குடும்பத்தை மறந்துடுவாங்க, தொழுகைக்கு நின்றா குடும்பத்தை மறந்துடுவாங்க. இப்படி நல்ல அமல்கள் எதை செய்தாலும் அவங்க அப்படியே அதுல லயித்து போயிடுவாங்க. அல்லாஹ் மட்டும்தான் அவங்களுக்கு நோக்கமாக இருக்கும், குடும்பத்தை மறந்துடுவாங்க. இப்படி ஒரு நாள் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்படுத்தி வச்ச அந்த ஒரு நட்பின் காரணமா அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து பார்க்க வராங்க. நல்லா கவனிக்கணும், இந்த இடத்துல தூங்கக்கூடாது, ரொம்ப நல்லா கவனிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி வச்ச அந்த நட்பின் காரணமாக அபூதர்தா ரலியல்லாஹு அவங்கள பார்க்க வரும்போது அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா வெளியே போயிருக்கிறாங்க. எதுக்கு போயிருக்காங்கன்னா பள்ளிவாசலுக்கு போய் தொழுகிறதுக்காண்டி போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ மனைவி பார்த்து அவங்க சலாம் சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் தோழர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா, அவருக்கு வீட்டினுடைய ஞாபகம் இல்லை, துன்யாவினுடைய விஷயம் அவருக்கு எந்த ஒரு ஹாஜத்தும் இல்லை, அவருக்கும் தேவையில்லை, அவரை நாடி இருக்கக்கூடிய அவருடைய மனைவி மக்கள் யாருமே அவருக்கு தேவையில்லை, ஒரே நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கார், ஒரே தொழுதுகிட்டே இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இதை கேட்டுட்டு சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க வீட்டில். இப்போ அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா தொழுதுட்டு வராங்க. நண்பரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். உடனே விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி நல்ல சுவையான விருந்து எல்லாத்தையும் செஞ்சு விருந்துக்கு தப்தர்லாம் விரித்து டஸ்டர்லாம் விரித்து அந்த இதில் ரொம்ப சுவையான விருந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே நண்பரை சாப்பிட சொல்கிறாங்க. சல்மான் சாப்பிடுப்பா, உனக்காக வேண்டி செஞ்ச உணவு ரொம்ப உயர்ந்த அளவு வகையில் உனக்காக வேண்டி விருந்து செஞ்சிருக்கு, அதை சாப்பிடுப்பா அப்படின்றாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, நான் நோன்பு, அதனால நீ மட்டும் சாப்பிடுப்பா அப்படின்றாங்க. அப்போ சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நான் சாப்பிடணும்னா நீங்கள் சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடணும்னா நீங்கள் சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற உடனே இப்போ இந்த இடத்துல இந்த இதை வச்சு தான் மார்க்க வல்லுநர்கள் சொல்கிறாங்க, நம்ம நோன்பு இருக்கிறோம், அந்த நேரத்தில் விருந்தாளிகள் ஏதோ ரொம்ப காலம் நீண்ட காலம் கழித்து நம்மளை பார்க்கணுண்டே வந்திருக்காங்க, வராத விருந்தாளி எப்பவுமே அவர் வரமாட்டார், திடீர்னு அவர் வந்துட்டாங்க அப்படின்னா விருந்தாளிகளோடு சேர்ந்து சாப்பிடும்போது நீங்கள் நோன்பு முறிச்சிடலாம். நஃபிலான நோன்பா இருந்தா, சுன்னத்தான நோன்பா இருந்தா, ரமதானுடைய பரலான நோன்பா இருந்தால் முறிக்கக்கூடாது, சரிங்களா? நஃபிலான சுன்னத்தான நோன்பா இருந்தால் நோன்பு முறிச்சிட்டு விருந்தாளிகளோடு சாப்பிட்றதுக்கு நீங்கள் விருந்தில் உட்காந்துடலாம். இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு நிகழ்வை அடிப்படையாக வச்சு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவங்களோட அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே நைட்டு களைப்பா ரெண்டு பேரும் தூங்குறாங்க. சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா நல்லா தூங்கின உடனே இவர் என்ன பண்ணாரு, நைட்டில் திடீர்னு தொழுகிறதுக்கு எந்திரிச்சிட்டார். தொழுகிறதுக்கு எழுந்திரிச்சிட்டார். எழுந்திரிச்சு ஒழுவெல்லாம் செஞ்சுட்டு போய் தொழுகைக்கு வந்து நின்றார். சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா தூக்கத்தை கலைச்சிட்டு பார்த்தா இவர் தொழுகையில் நின்றுட்டு இருக்கார்.
அவரை போய் தட்டி என்ன பண்ற அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே அவர் சொன்னார், நான் தொழுகைக்கு நின்ட்டப்பா, இரவு நேர தொழுகை, என் கூட வந்து படு, எனக்கு தூக்கமே வரல, நீ வந்து பக்கத்தில் படுத்தாதான் நான் தூங்குவேன், இல்லைன்னா நானும் தூங்க மாட்டேன் அப்படின்னு உடனே டக்குன்னு தொழுகையை முடிச்சுட்டு போய் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தஹஜ்ஜுடைய நேரம் வரும்போது சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவே அவங்களை எழுப்பி, வா நம்ம ரெண்டு பேருமே ஒளி செஞ்சுட்டு தஹஜ்ஜுது தொழுவோம் அப்படின்னு தஹஜ்ஜுதெல்லாம் தொழுது முடிச்சோடனே ரெண்டு பேரும் சாவகாசமாக உட்காந்துட்டு சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, எப்பா அல்லாஹ் உனக்கு கொடுத்த உடல் உறுப்புகள்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹக்கு இருக்குது, கண்ணுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்கு. தூக்கம் வருதா தூங்கிடணும், வேற எதையும் செய்யக்கூடாது. அதனாலதான் பாருங்க, தூக்கம் மிகைச்சிருச்சுன்னா தொழுகவே கூடாதுன்றாங்க. தூக்கம் மிகைச்சிருச்சுன்னா நீங்க தொழுகையில நிக்காத. ஏன் தொழுகையில நின்றீங்கன்னா தொழுகையில அல்லாஹ்வை புகழ்றீங்களா அல்லது அல்லாஹ்வை திட்டிக்கிட்டு இருக்கீங்களான்றே உங்களுக்கே தெரியாது இல்லையா? அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தூக்க களைப்பு போற வரைக்கும் தூங்கிடணும். தூங்கிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுந்திருச்சு நல்ல முறையில் ஒளி செஞ்சு தெளிவான பிறகு அதுக்கப்புறம் நின்று தொழுவணும். நீ தூங்கிக்கிட்டே நின்று தொழுகாத அப்படின்னு மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதைத்தான் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, உன்னுடைய உறுப்புகள்ல, உடல் உறுப்புகள்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹக்கு இருக்கிறது. அதுபோல உன்னுடைய வீட்டிற்கு ஒரு ஹக்கு இருக்குது, உன்னுடைய மனைவிக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்குது. மனைவியோடு சாவகாசமாக பேசுவது, ஊடல் எல்லாமே உனக்கு இருக்குது. இந்த மனைவியினுடைய ஹக்கை நிறைவேற்றுவது உன் மீது கடமை. அது எப்படி உனக்கு தொழுகுவது கடமையோ நோன்பு வைப்பது கடமையோ அதுபோல மனைவியினுடைய ஹக்கை நிறைவேற்றுவதும் கடமை. மனைவியிடத்துல புன்னகையோடு சந்தோஷமாக உட்கார்ந்து பேசுவதும் ஒரு தர்மம். நீ அதை செய்யாம நீ பாட்டுக்கு தொழுகை கெஞ்சி நின்ட்டா மனைவி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கணுமா அப்படின்னு சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்ட உடனே அப்ப அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்க, அவருக்கு இவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு, சரிப்பா நான் இனிமேல் கரெக்டாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சுபு தொழுகைக்காக வேண்டி போன உடனே சுபுலாம் தொழுது முடிச்சுட்டு, யார் ரசூலுல்லாஹ், சல்மான் வந்து எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தார், வந்துட்டு இப்படி இப்படி எல்லாம் நான் தொழுகிறதையும் கட் பண்ணிட்டாரு, நான் தூங்குறதையும் வந்து போய் தூங்கிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு, நோன்பையும் விட சொல்லிட்டாரு, நோன்பையும் முடிச்சு விட்டுட்டாரு, இதெல்லாம் அவர் செஞ்சது கரெக்டா சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சதக்க சல்மான், சல்மான் சொன்னதுதான் சரி.
சல்மான் சொன்னதுதான் சரி, அப்படித்தான் செய்யணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹக்கு இருக்கிறது, அந்த ஹக்கை நிறைவேற்றுவது உங்கள் மீது கட்டாய கடமை அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன உடனே தான் இதை வச்சுதான் மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நஃபிலான நோன்பை முறிப்பது கூடும், ஃபர்லான நோன்பை முறிப்பது கூடாது. அப்படியே முறிப்பதாக இருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை, ஏதாவது நிர்பந்த சூழல், இதுவெல்லாம் வச்சு நம்ம முறிப்பது கூடும் என்று இருந்தாலும் அந்த நோன்பு வைத்த அந்த நிலைமையோடைய இஃப்தார் வரைக்கும் நீங்கள் அதே நிலைமையில் இருப்பது தான் உங்கள் மீது கட்டாய கடமை என்று மார்க்க வல்லுநர்கள் இந்த சட்டத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நம்முடைய வாழ்நாளில இந்த சட்டத்தை புரிந்து எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் ரசூல் நமக்கு எப்படி வகுத்து தந்தார்களோ அதுபோன்றே நேர்மையான முறையில் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.